ஸோ அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிப்பீடியா ஓப்பன் மைக் ஃபோரில் மறுபடியும் நம்ம எல்லாரும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக வேற எந்த ஒரு குடும்ப விழாக்கள்லையோ எங்கேயுமே நான் இருந்ததில்லை. அது எவ்வளோ மகிழ்ச்சின்னு என் மனசுக்கு மட்டுமே தான் தெரியும். அதோட காதலோட வாங்க அப்படின்னு கேட்டதுலேருந்து எனக்குள்ள ஒரு குதூகலம் தான். காதல்னாலே நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் தானே. நான் ஆக்சுவலாக காதல் கவிதை எழுதி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கவிதையை எழுதுறது கிடையாது. ஆனால் என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். புதுசாக எழுதுறதா இல்லை பழசை எடுத்து மீள் வாசிப்பு பண்ணுறதா யோசிச்சுட்டே இருக்கும்போது கடைசியில் பழசை எடுத்துட்டேன். நான் காதல் வந்து ஆ இல்லை இல்லை அதுக்கு நம்மளோட ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லி ஆகணும்ல. என்னன்னா, என்னோட ஸ்டூடெண்ட் நிர்மலா ஆனந்தி தெரியுமில்ல உங்களுக்கு, அவ சொல்லுவா அவ சொல்லுவா நான் சொல்லுவேன், அவளோட கவிதையெல்லாம் படிச்சுட்டு எப்படிதான் நீ இப்படி எழுதுறியோ எனக்கு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கு உன்னோட கவிதையெல்லாம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு அவ சொல்லுவா, மேம் நான் எழுதுற கவிதையெல்லாம் இந்த இப்போ போட்ட ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி, நீங்க எழுதுற கவிதையெல்லாம் இருக்குல்ல அது உங்க மனசுக்குள்ளே ஊறி ஊறி அது ஒரு ஒயின் மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி சரி ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒன்றும் வரல. ஜாக் சொன்ன மாதிரி தான் ஒன்றும் வரக்கானோம். ஆனா சில விஷயங்கள் அப்படியே நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது எஸ்ரா நம்ம ஒரு புத்தக கண்காட்சியில பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாரு, தேவதேவனோட கவிதையை பத்தி பேசிட்டு ஒரு இலையோட முன்பகுதி பின்பகுதி கிட்ட பேசிச்சான் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. எப்படியா இப்படிலாம் இருந்தாலும் யோசிக்கிறாருன்னே தெரியல, ஒரு இலையோட முன்பகுதி பின்பகுதி கிட்ட என்ன பேச முடியும் அப்படின்னு நான் யோசிச்சேன் அப்படின்னு எஸ்ரா சொல்லுவாரு. அது என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் இவரோட தேசாந்திரி, எஸ்ராவோட தேசாந்திரி படிச்சுட்டு இருந்தேன் போன வாரம் ஃபுல்லா. அதுல பாத்தீங்கன்னா அவர் கேட்டிருக்காரு, இந்த ஊர்களை பத்தி மலைகளை பத்தி எல்லாம் நிறைய ஊர் சுத்தி நிறைய எழுதியிருக்காருல அந்த புக்கு. அதுல வந்து இந்த ஊருகள்லாம் பேர் வச்சது யாரு, இவ்வளோ பேர் இருக்கு, இந்த மலைகளுக்கெல்லாம் பேர் வச்சது யாரு, ஒரு ஊர் இன்னொரு ஊரை பேர் சொல்லி அழைக்குமா, ஒரு மலை இன்னொரு மலையை பேர் சொல்லி கூப்பிடுமா, அப்படின்லாம் நான் யோசிக்கிறேன் அப்படின்வார். அப்படி இருக்கும்போது ஒரு கதை ஒண்ணு சொல்றாரு அந்த இதுலயே. ஒரு உறவினர் வீட்டுக்கு போறாராம். அப்போ அந்த பையன் வந்து ஒரு களிமண்ணை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரு உருவமா செஞ்சு ஒரு மீன் உருவம் செஞ்சு விளையாடிக்கிட்டு இவர்கிட்ட வந்து காட்டினாப்லையாம், நல்லா இருக்கா அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கு தம்பி அப்படின்னு சொன்ன உடனே, மீனை ரொம்ப தத்ரூபமா செஞ்சிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு உடனே இந்த பையன் எடுத்துட்டு போய் பின்னாடி ஒரு வாளியில தண்ணி இருந்துச்சான். அவங்க அப்பா ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாராம். அந்த தண்ணியில கொண்டு போய் அந்த மீனை விட்டுட்டானாம். அவங்க அப்பா கூப்பிட்டு செம்மாட்டி அடிச்சாராம், ஒரு வாளி தண்ணியா வீணா பண்ணிட்டு இப்படி வந்து களிமண்ணை போட்டு கரைச்சு அப்படின்னாராம். பின்னாடியே எஸ்ரா ஓடி வந்தாராம், ஏன் அவனை அடிக்கிற அப்படின்னா, ஒரு வாளி தண்ணியை வீணா பண்ணிட்டான் அப்படின்னா. ஏன் என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, நீங்க தானே ரொம்ப நல்லா இருந்துச்சு மீன் அப்படின்னு சொன்னீங்க, மீனை வந்து தண்ணியில தண்ணியில நீந்த விட்டுட்டேன், இப்ப எங்கடா அது, அது நீந்தி ஓடி போயிருச்சு அப்படின்னானா.
அப்ப எஸ்ரா சொல்றாரு, ஒரு அரூபத்தினுடைய மொழியை அவன் க கத்துக்க ஆரம்பிக்கிற நேரத்துல அவனுடைய கற்பனையை இந்த மாதிரி அடிச்சு நொடிக்கிறார் அவங்க அப்பா அப்படின்னு சொல்லுவார். இந்த விஷயமும் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு சின்ன வரி, நேற்று காலையில எந்திரிச்ச உடனே என்னதான் வரலனாலும் ஒரு ரெண்டு வரியாவது எழுதுறேன்னா தேவ குத்தம்ல, காதலர் தினத்தை அதுவுமா. அதனால உன் உள்ளங்கையின் ரேகையாய் பதிந்து கிடக்கத்தான் ஆசை, இப்படிக்கு புறங்கை. காற்று வெளி பனி என அரூபங்களின் மொழி புரியும் காதலித்துப்பார். காற்று வெளி பனி என அரூபங்களின் மொழி புரியும் காதலித்துப்பார். பாறாங்கல் நதியிடம் காதல் யாசிக்கிறது, காலங்கள் கடந்து கூழாங்கல் என கையெழுத்திடுகிறது நதியின் காதலில் கரைந்தபடி. உனக்கும் எனக்குமான சொற்கள் தான் கவிதையாகிறது. உனக்கும் எனக்குமான சொற்கள் தான் கவிதையாகிறது. உனக்கும் எனக்குமான காதலை ஏந்திதான் சுழல்கிறது இப்பிரபஞ்சம். இது நேத்து ஃப்ரெஷ்ஷாக எழுதுனது ஜாக், பழசெல்லாம் கிடையாது. இப்போ பழைய
படிங்க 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 கேட்கறேன் கேட்கறேன்.
இப்போ வந்து நம்ம பழைய கவிய கவியோடையிலே அது ரொம்பவே அந்த காலத்திலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு எல்லாரும் ரொம்ப ஸ்லாகிச்சாங்க. ஆனா அதையும் நேத்து கொஞ்சம் அதை மாத்தினேன், மாத்தில சேர்த்தேன்.
டிங்கரி
ஆஹ் ஆமா ஆமா ஆமா
பட்டி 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 பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக பட்டி பார்த்தது.
எஸ். ஒரு தேடலின் முடிவில் நீ என் கூடடைந்த போதுதான் நம் ஆதி காதலில் அடுத்த அத்தியாயத்தை கண்டடைந்தோம்.
மறுபடியும் வாசிங்க.
ஒரு தேடலின் முடிவில் நீ என் கூடடைந்த போதுதான் நம் ஆதி காதலில் அடுத்த அத்தியாயத்தை கண்டடைந்தோம். மாய யதார்த்தமாய் நீ உதிர்த்த முதல் புன்னகையில் துளி காதலை இழைத்திருந்தாய். முளைத்து கொண்டது சிறகிரண்டு, முளைத்து கொண்டது சிறகிரண்டு. வெள்ளை தாவணி அணிந்த புகைப்படத்தை நீ எடுத்துச் சென்றாய். முல்லை இல்லம் அருகே வெள்ளை பூவுடன் நீ புன்னகைக்கும் புகைப்படம் புத்தகத்துள் இன்னும் புதை ரகசியமாய். முல்லை இல்லம் அருகே வெள்ளை பூவுடன் நீ புன்னகைக்கும் புகைக்கட புகைப்படம் புத்தகத்துள் இன்னும் புதை ரகசியமாய். நீ பரிசளித்த யாழி வளையல்கள் கரங்களில் மோதி காதல் செய்த களைப்பில் உறங்குகின்றன. நீ பரிசளித்த யாழி வளையல்கள் கரங்களில் மோதி காதல் செய்த களைப்பில் உறங்குகின்றன. காதல் குடித்த போதையில் கிறங்கி பரஸ்பரம் கடித பறவைகள் நெஞ்சு கிளைகளில் அடைந்து கொக்கரிக்கின்றன. நீண்ட தூர ஜன்னலோர இரவு தொடரி பயணக் களிப்பு, தீரப்போகும் கடைசி தேநீர் துளி தரும் ஏக்கம் என சுவாரஸ்யங்கள் சிலிர்த்து கிடக்கும் பதின்மங்கள்.
காயங்களோ கண்ணீரும் தனிமையும் வெறுமையும் வலிகளும் பிரிவும் சேர்ந்த பின்தான் காதல் முழுமையடைகிறது. காதங் காயங்களும் கண்ணீரும் தனிமையும் வெறுமையும் வலிகளும் பிரிவும் சேர்ந்த பின்தான் காதல் முழுமையடைகிறது. பெருமழைக்கும் பெருங்காதலுக்கும் எங்கனம் விடை தருவேன்? பெருமழைக்கும் பெருங்காதலுக்கும் எங்கனம் விடை தருவேன்? நீண்ட நெடிய காத்திருப்புக்கு பின் தேநீர் கூட பகரப்படாத ஆர்ப்பரிக்கும் ஒரு அந்தி நம் பிரிவின் சாசனத்தை இரவின் இருள்மை எடுத்து எழுதி கொண்டிருந்தது. இருவேறு பாதைகள் எதிரெதிர் பயணங்கள், இருவேறு பாதைகள் எதிரெதிர் பயணங்கள். திறந்தால் பிறந்த நாள் வாழ்த்து இசைக்கும் இளஞ்சிவப்பு வாழ்த்து அட்டை இப்பொழுதெல்லாம் இசைப்பதில்லை. சிறியதாய் அதில் துருயேறி இருந்தது. இடைவெளிகள் கேலி செய்தன. கோடிட்ட இடங்கள் எல்லாம் நிரம்பாமல் தவித்தன. காலத்தின் மாய சுழற்சியில் இதோ மீண்டும் நீயும் நானும் ஒரே நேர்கோட்டில். காலத்தின் மாய சுழற்சியில் இதோ மீண்டும் நீயும் நானும் ஒரே நேர்கோட்டில். மீண்டும் எனக்கு ஒரு ஆசை, ஒரு கோப்பை தேநீருடன் உன் அருகே அமர வேண்டும். தேநீர் துளிகள் தீரும் முன் என் காலஞ்சென்ற கதையை கதைக்க வேண்டும். உனக்கு காலாவதியான கதைதான், எனக்கு விதியால் வர்ணம் மாற்றப்பட்ட கதை. உனக்கு காலாவதியான கதைதான், எனக்கு விதியால் வர்ணம் மாற்றப்பட்ட கதை. உன்னிடம் கதைக்க முற்பட்டு தோற்ற போதெல்லாம் என் நிழல் எத்தனிக்கிறது உன்னை காண. நிழலை அனுப்பி வைக்கிறேன், பெற்றுக்கொள்வாய். அதற்காவது ஒரு கோப்பை தேநீரும் சில ரொட்டி துண்டுகளும் வாங்கி தருவாயா அதிமதுரா? என்னோட முடியுது.
So beautiful, no? Professor, அது அப்படியே தெரியுது அதோட presence standing.
இன்னொரு வந்து கசல் வந்து நம்ம ஜாக் டீச் பண்ணிட்டு இருக்கோம், அந்த காலத்துல எழுதுனது. அதை போஸ்ட் பண்ணும்போது தம்பி மணி சொன்னாப்புல, அது கசல் தாங்க நீ நம்ப வச்சாரு. கசல் தாங்க, நீ ஏன் மேல அதுல கசல்னு டாபிக் போடாம வச்சிருக்கீங்க, கசல்னு போடுங்க அப்படின்னாரு. அதையும் வாசிச்சிடுறேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம். அது திருப்பி திருப்பி வாசிச்சு பார்ப்பேன், எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது கசல் தானு ஜாக்கு தான் சொல்லணும், ஆனா அதை வாசிச்சிடலாம் அப்படின்னு. அந்த ஃபைனல் டச் இருந்தா அது நல்லா இருக்கும். அதுதான். வசந்தத்தை உணர்த்தும் மலர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறாய்? கரையை மோதும் அலைகளிடம் என்ன எதிர்பார்க்கிறாய்?
அரே வா.
உருகும் இதயத்தின் ஓசையை கண்ணீரால் மொழிபெயர்க்கும் விழி இரண்டில் உறையும் ஈரத்திடம் என்ன எதிர்பார்க்கிறாய்? விடிய விடிய இடைவிடாது சுமக்கும் விரகத்தின் பெருவலியை சுட்டெரிக்கும் நெடுமூச்சின் வெப்பத்திடம் என்ன எதிர்பார்க்கிறாய்? காற்றையும் நதியையும் நகலெடுக்கும் வாழ்க்கை பாதையில் தீர்ப்புகளில் மாற்றமில்லா காலத்திடம் என்ன எதிர்பார்க்கிறாய்? சூழ்பிடிக்கும் கவிதையில் எல்லாம் கருவாய் வந்தமரும் காதலே, நீ என்னிடம் இன்னும் என்ன எதிர்பார்க்கிறாய்?
நன்றி, வணக்கம்.
ஒரு